Thanthi டிவியை உங்கள் கேபிள் டிவி ஆபரேட்டரிடம் இலவசமாக கேட்டு பெறுங்கள்.
ஈரோடு கிழக்கு சட்டமன்ற தொகுதி இடைத்தேர்தலுக்கான வேட்புமனு தாக்கல் தொடங்கியது. ஈரோடு கிழக்கு சட்டமன்ற தொகுதி இடைத்தேர்தலுக்கான வாக்குப்பதிவு பிப்ரவரி 5ஆம் தேதி நடைபெறுகிறது. இதற்கான வேட்புமனு தாக்கல் இன்று தொடங்கியது. சனி, ஞாயிறு மற்றும் பொங்கல் பண்டிகை என அரசு விடுமுறை தவிர்த்து 10, 13, 17 ஆகிய 3 தேதிகளில் மட்டுமே வேட்புமனு தாக்கல் நடைபெறும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. முதல் நாளான இன்று சேலம் மாவட்டம் மேட்டூரைச் சேர்ந்த தேர்தல் மன்னன் பத்மராஜன் முதல் நபராக வேட்புமனுவை தாக்கல் தேர்தல் நடத்தும் அலுவலர் மணிஷிடம் தாக்கல் செய்தார். இதன் மூலம் 247வது தேர்தலில் வேட்புமனு தாக்கல் செய்துள்ளார். வாஜ்பாய், மன்மோகன் சிங் உள்ளிட்ட தலைவர்களுக்கு எதிராக போட்டியிட்டு அனைத்து தேர்தலிலும் தோல்வியை தழுவிய தேர்தல் மன்னன் பத்மராஜன் வேட்புமனு தாக்கலுக்காக இதுவரை 1 கோடி ரூபாய் வரை செலவு செய்துள்ளதாக தெரிவித்தார்.
நான் வந்து டயர் கடை வச்சுருக்கேன். அதில் வரக்கூடிய வருமானத்தில் இது வரைக்கும் 1 கோடி ரூபா செலவு பண்ணியிருக்கேன். 1 கோடி 1988 தொடங்கினேன். எனக்கு அது சந்தோஷமான இழப்பு தான், ஒன்றும் பெரிய இது இல்லை. நான் கொஞ்சம் கொஞ்சமாக தானே இது பண்ணியிருக்கோம். ஆனால் எல்லாருமே வெற்றியை நோக்கி தான் போவாங்க. வெற்றியை ஒருபோதும் நீங்கள் சுவைக்க முடியாது, தோல்வியை தாங்கிக்கலாம். நிறையா பேருடைய ஏளனங்கள், கிரிட்டிசைஸ் தான் இந்த நிலவரத்துக்கு நான் வந்திருக்கேன்.
ஈரோடு கிழக்கு சட்டமன்ற தொகுதி இடைத்தேர்தலுக்கு சுயேட்சை வேட்பாளர் ஒருவர் நூதன முறையில் கையில் தீச்சட்டியுடன் வந்து வேட்புமனுவை தாக்கல் செய்துள்ளார். இடைத்தேர்தல் வேட்புமனு தாக்கல் தொடங்கிய நிலையில் கோவையைச் சேர்ந்த நூர் முகமது என்பவர் வேட்புமனு தாக்கல் செய்தார். இவர் 46வது முறையாக தேர்தலில் வேட்புமனு தாக்கல் செய்திருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. முன்னதாக கையில் தீச்சட்டியுடன் வந்து பரபரப்பை கிளப்பிய இவர் தேர்தலில் பண நாயகம் தோற்க வேண்டும் என கூறி சாலையில் பாலை ஊற்றி கவனம் ஈர்த்தார். பணம் வாங்கிக் கொண்டு வாக்களிக்க கூடாது என்கிற விழிப்புணர்வு ஏற்படுத்துவதற்காக இவ்வாறு செய்ததாக நூர் முகமது தெரிவித்துள்ளார்.
நீதிக்கும் நியாயத்துக்கும் நல்ல வேட்பாளர் கிடைச்சு அவங்களுக்கு ஓட்டு போடணும். ஜனநாயகம் மக்கள் பாதுகாக்கணும். ஜனநாயகத்துக்கு ஓட்டு போடணும். காசுக்கு ஓட்டு போடுறது ஜனங்க மாறணும்.
ஈரோடு கிழக்கு தொகுதியில் சுயேட்சையாக போட்டியிட ஓய்வு பெற்ற ராணுவ வீரர் ஒருவர் ராணுவ சீருடையில் வந்து வேட்புமனு தாக்கல் செய்தார். கரூர் மாவட்டத்தைச் சேர்ந்த பணி ஓய்வு பெற்ற ராணுவ வீரரான மதுர விநாயகம் தேர்தல் அலுவலர் மணிஷிடம் தனது வேட்புமனுவை வழங்கினார். தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய அவர், மக்களுக்காக எல்லையில் போராடியதாகவும் ஆனால் தற்போது மக்கள் நிம்மதியாக இல்லை என்பதால் தேர்தலில் போட்டியிடுவதாக தெரிவித்தார்.
மக்கள் வந்து நிதி சுமையாலும் மன உளைச்சலாலையும் தான் இருக்கிறாங்க. அவங்களுடைய வரிப்பணத்தையே வந்து அவங்க எடுத்துக்கிறாங்களா கண்டி மறுபடியும் அவங்க வரிப்பணத்தை எடுத்தாலும் உறிஞ்சினாலும் அவங்க மேலே நிறைய திணிக்கிறாங்க. அதாவது சுதந்திரம் வந்து 75 ஆண்டுகள் மேலே ஆயிட்டும் மக்கள் நிம்மதியாக இல்லை, அரசியல்வாதிங்க தான்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.